கோவையில் ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பின் சார்பில் சஷ்டி அப்தபூர்த்தி வைபவத்தை முன்னிட்டு திருமாங்கல்யம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு கோவை மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக திரு கணேசன், திருமதி நாகமணி தம்பதியரின் சஷ்டி அப்தபூர்த்தி வைபவத்தை முன்னிட்டு திருமாங்கல்யம் மற்றும் புடவை வேஷ்டியுடன் கூடிய சீர் சாமான்கள் தந்து வைபவத்தை நடத்தி தரும் நலத்திட்ட முகாம் நடைபெற்றது. கோவை இடையர்பாளையம் தாய் மூகாம்பிகை ஆலயத்தில் வைத்து நிறுவன தலைவர் திரு கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவாச்சாரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் கோவை மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன் சிவாச்சாரியார் அவர்களின் தலைமையில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் செல்வமுத்துக்குமார் சிவாச்சாரியார், வினோத் சிவாச்சாரியார், சரபேஷ் சிவம், சூர்யா சிவம், சிவகணேஷ் சிவம் மற்றும் மாவட்ட சிவஸ்திரிகள் அமைப்பாளர்கள் திருமதி துர்கா மகாலட்சுமி, திருமதி வேதநாயகி, திருமதி கோமதி, திருமதி பூர்ணி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பு கோவை மாவட்டம். ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவரும் பொதுச் செயலாளரும் ஆகிய திரு கலிபோர்னியா சுவாமிநாதன் அண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் கோவை மாவட்டத்தின் தலைவர் திரு ஜே மணிகண்டன் சிவாச்சாரியர் அவர்களுடைய தலைமையிலும் எங்களுடைய கோவை மாவட்டத்தின் நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பின் சார்பாக எங்களுடைய கோவை மாவட்டத்தின் ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக சஷ்டியப்த பூர்த்தி வைபவம் காண்கின்ற தம்பதி திரு கணேசன் மற்றும் நாகமணி தம்பதியரின் சஷ்டியப்த பூர்த்தி வைபவத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கும் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியானது எங்களுடைய ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் திருமாங்கல்யம் மற்றும் இதர சீர்வரிசைகள் வழங்குகின்ற ஒரு நலத்திட்ட உதவியினை தற்போது தொடங்கி இருக்கின்றோம். எங்களுடைய நிறுவன தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் கலிபோர்னியா சுவாமிநாதன் அண்ணா இதற்காக பேருதவி செய்துள்ளார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட தலைவர் ஜி மணிகண்டன் சிவாச்சாரியர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள் மற்றும் சிவஸ்ரீகள் மற்றும் இளைஞர் பேரமைப்பு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகள், கோவை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்கள், அனைத்து சிவாச்சாரியர்கள் சமுதாயத்தினை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த சிவாச்சாரியார்களுக்கு வேணுங்கிற அனைத்து விதமான உதவிகளும் செய்து தருவதாக உறுதியேற்று தற்போது சஷ்டியப்த பூர்த்திக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்திருக்கின்றோம். அதற்கான முதல் படியாக திருமாங்கல்யமும் அதனை தொடர்ந்து மங்கல்ய திரவிய பொருள் அனைத்தும் செய்து தந்து இப்போது உதவி இருக்கின்றோம். இதற்காக முதல் பிள்ளையார் சுழியாக தற்பொழுது திருமாங்கல்யம், அதனைத் தொடர்ந்து வேஷ்டி, புடவை மற்றும் இதர திருமாங்கல்ய அனைத்தும் நாங்கள் தந்திருக்கின்றோம். இதற்காக ஒத்துழைப்பு நல்கிய நிறுவன தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள், சிவஸ்ரீகள், இளைஞர் பேரவை அமைப்பு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய கோவை மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பாக நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து வகையான இதே மாதிரி தொடர்கின்ற அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளுக்கும் நம்மளுடைய சிவாச்சார சமுதாயம் ஒற்றுமையாக இருந்து மேன்மேலும் பல வகையான உதவிகளையும் தந்தருளி இந்த சிவாச்சாரிய சமுதாயம் மேன்மேலும் பல வகையான உதவிகளும் தந்திருந்து எங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் மேலும் மேலும் செய்து கொடுத்து ஒற்றுமையும் உறுதியும் இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த சிவாச்சாரிய சமுதாயத்தின் சார்பாக சஷ்டியப்த பூர்த்தி வைபவம் காண்கின்ற கணேசன் சிவாச்சாரியார் மற்றும் நாகமணி தம்பதியர்களை வாழ்த்தி அவர்களை நமஸ்கரித்து அவர்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
சுவாமி.